கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுமரி சூசை குடும்பம் இன்று ஆலயத்திற்கு வருகிறது. இரண்டு மாடப்புறாக்களையும் அவர்கள் கொண்டு வந்து ஆண்டவருடைய ஆலயத்தில் பலி செலுத்துவதற்காக வருகிறார்கள். ஆண்டவர் தன் ஆலயத்திற்கு வருகிறார். உங்கள் இறைவன் திடீரென்று உங்கள் ஆலயத்திற்கு வருவார் என்று மலாக்கிய இறைவாக்கினர் இறைவாக்கு உரைப்பது இன்று நிறைவேறுகிறது. ஆண்டவர் ஆலயத்திற்கு வந்ததும் ஆண்டவருக்காக காத்திருந்த சிமியோன், வயது முதிர்ந்த மனிதர், அங்கே வருகிறார். கடவுளின் ஆவியால் தூண்டப்பட்ட அவர் ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்து குழந்தையின் முகத்தில் கடவுளை காண்கிறார். யோசேப்பு, அன்னை மரியா இவர்களின் கையில் இருந்த குழந்தையில் கடவுளின் தரிசனத்தை காண்பதுதான் அற்புதம், அதிசயம், அருள். அந்த அருளை இந்த மனிதன் பெற்றுக்கொண்டார். எனவே தான் பெற்றுக்கொண்ட அந்த மீட்பை நினைத்து மகிழ்கிறார். இனி முதற்கொண்டு தான் சாவதும் உயிராயிருப்பதும் ஒன்றுதான். ஏனென்றால் நீர் இந்த உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கொடுக்க இருந்த மீட்பை என் கண்களால் கண்டுகொண்டேன். நானே மீட்பு பெற்றேன். இந்த குழந்தை வழியாய் நான் மீட்பு பெற்றேன். இந்த குழந்தை வழியாய் இந்த உலகத்தை சுற்றி நடக்கப் போகிற எல்லா காரியங்களையும் பற்றி சிமியோன் இறைவாக்காக சொல்கிறார். பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் இந்த குழந்தை காரணமாக இருக்கும். எனவே இயேசுவை சுற்றி வரலாறு மாறப்போகிறது. உலகம் வேறு விதமாக யோசிக்கப் போகிறது. எனவே அந்த சிமியோன் பழையதிலிருந்து புதிய வாழ்வுக்கு கடந்து செல்கிறார்.
பழையவன கழிதலும் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டிற்கு அவர் நடந்து செல்கிறார். பழைய ஏற்பாட்டில் கடவுள் வாக்குறுதி செய்தது புதிய ஏற்பாட்டில் நிறைவேறிவிட்டது என்ற சந்தோஷத்தில் தான் வாழ்வதும் இறப்பதும் ஒன்றுதான், ஏனென்றால் கடவுளின் ஒளியை கண்டுவிட்டேன் என்ற சந்தோஷம் அடைகிறார். ஆண்டவர் இன்றும் நம்முடைய உடலாகிய ஆலயத்திற்கு வருகிறார். வந்து நம்மை பழையனதிலிருந்து புதியனவருக்கு அழைத்து செல்ல கூப்பிடுகிறார். நாம் பழையனதிலிருந்து புதியனவுக்கு நடந்து செல்ல அழைக்கப்படுகிறோம். அவர் நம்முடைய இதயத்திலே வாழ திருவுளம் கொண்டிருக்கிறார். நம் உள்ளத்திலே அவர் இருக்கிறார். நம் உள்ளத்திலே வாழ்வதற்கு தயாராகிவிட்டார். நாம் பழையனதிலிருந்து புதியனவைக்கு நடந்து செல்ல வேண்டும். பல நேரங்களில் பழையனவே எனக்கு பிடித்தது, பழைய பாவங்களை எனக்கு பிடித்தது, பழைய தவறுகளை எனக்கு பிடித்தது என்று பிடித்து கொண்டோமே என்று இருந்தால் புதிய வாழ்வுக்கு நாம் கடந்து போகவே மாட்டோம். புதிய வல்லமைக்கு நாம் கடந்து போக மாட்டோம். ஆண்டவரின் ஒளியை நாம் பார்க்க மாட்டோம். ஆண்டவரினுடைய மீட்பு நமக்கு இல்லாமல் போய்விடும். எனவே இன்றைய நாளில் ஆண்டவரே, என் உள்ளத்தில் வந்து தங்கியிருக்கிறீர், நான் புதிய மனிதனாக உருமாறுவேனாக, புதிய சக்தியை பெறுவேனாக, புதிய வல்லமையை பெறுவேனாக. நான் பெற்றுக்கொண்ட இந்த வல்லமை, நான் பெற்றுக்கொண்டது மீட்பு என்னும் ஒளியினால் உம்மையோடு வாழ்வதும் இறப்பதும் ஒன்றே என்ற ஆழமான சக்தி மிகுந்த விசுவாச அறிக்கையை நாமும் சொல்ல கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு நீர் தந்த கொடைகளுக்கு நன்றி, வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி ஆண்டவரே. சிமியோன் வழியாய் கடவுளின் திருமுகத்தை காணுகின்ற பாக்கியத்தை அவருக்கும் தந்து உலகத்தார் அனைவரும் அறிய செய்தாரே ஆண்டவரே. உம்முடைய திருமகன் ஆண்டவருடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறார். ஆலயம் நிறைவடைகிறது. உடலாகிய கோவிலாகிய எங்கள் ஒவ்வொருவருடைய உடலும் உமது பிரசன்னத்தால் ஒவ்வொரு நாளும் நிரம்ப வேண்டும். உமது பிரசன்னத்தினால் வல்லமை பெற வேண்டும். உமது பிரசன்னத்தினால் எங்கள் உடல் ஒளி பெற வேண்டும். அந்த ஒளியை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.